Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி சூப்பராக கிராமத்து முறையில் எள்ளு உருண்டை எப்படி செய்யறதுன்னு நான் சொல்ல போகிறேன். மோஸ்ட்லி கடையில் வாங்கினீங்கன்னா இந்த ஒரு இதை விட சின்ன உருண்டையே வந்து அஞ்சு ரூபாய் சொல்லுவாங்க. ஆனால் அது கொஞ்சம் சாப்பிட்டிங்கன்னா துவக்கிற மாதிரி இருக்கும். இது அந்த தோப்பு தன்மையெல்லாம் இல்லாமல் சூப்பராக எப்படி செய்யறதுன்னு நான் சொல்ல போகிறேன். இதுக்கு வந்து கால் கிலோ எள்ளு கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். இது வந்து அரைச்சி கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து கால் கிலோ ராகி மாவு, கால் கிலோ வெல்லம், மூணு ஏலக்காய். இந்த ராகி மாவு வந்து நல்லா சப்பாத்தி பதத்தில் பிசைஞ்சிக்கணும். அடுத்தது எள்ளையும் வந்து வறுத்துக்கணும். பாருங்க, ராகி மாவு வந்து பிசைஞ்சு காட்டுறேன் நான். பாருங்க, ராகி மாவு வந்து பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி சப்பாத்தியில் கொஞ்சமே இன்னும் இலக்கமாக இருந்தாவே நல்லா தான் இருக்கும். அடுத்தது இந்த எள்ளு வந்து போட்டு வறுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹை ஃப்ளேமில் வந்து வச்சு வறுத்துக்கலாம். ஏன்னா லாஸ்ட்டாக வந்து ஒரு எள்ளு ஸ்மெல்லு வந்து வரும். அப்போ வந்து மட்டும் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிட்டு கை விடாமல் வறுக்கணும். ஏன்னா எள்ளு கருப்பாக இருக்கிறதுக்கு தெரியாது. பாருங்க, எள்ளு வந்து வறுபட்டுருச்சு. இந்த எள்ளு வந்து கொஞ்சம் நல்லா முட்டை முட்டையாக வந்து வந்துடும். அப்புறமா பட்டு பட்டுன்னு வெடிக்கிற மாதிரி வந்து ஒரு சவுண்டு வந்து வரும். பாருங்க, காய வச்சாச்சு. அடுத்தது நாங்கள் இந்த ராகி மாவு வந்து நான் ரொட்டி சுட போகிறேன். எப்படின்னா சப்பாத்தி மாதிரி தான். சப்பாத்தி மாதிரி கல்லில் வச்சு தேய்க்க முடியாது. அதனால இந்த மாதிரி உருண்டை பண்ணி தோசைக்கல்ல அப்படியே வந்து வச்சு கையை வச்சு அழுத்த போகிறேங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு ரொட்டி சுட்டுக்கலாம். நல்லா வேகணும். உள்ளே வந்து வெள்ளையாக மாவு இல்லாத மாதிரி நல்லா வெந்திருக்கணும். இதுக்கு வந்து எண்ணெய் ஒரு சொட்டு கூட எண்ணெயோ நெய்யோ வந்து ஆட் பண்ண வேண்டாம். பண்ணுறதா இருந்தாலும் இந்த வந்து ரொட்டி சுடுறப்ப எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். ஏன்னா எள்ளு வந்து நல்லா காஞ்சி போன எள்ளுங்க. எள்ளு வந்து மோஸ்ட்லி அப்படிதான் இருக்கும். மிக்சியில் வறுத்து அரைக்கிறப்ப வந்து நிறைய வந்து எண்ணெய் பதம் வந்துடும். பாருங்க, இது வந்து திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டு இது வந்து அது ஏற்கனவே பிச்சு தான் இருந்துச்சு. இப்போ நல்லாவே எல்லாத்தையும் வந்து பிச்சுக்கலாம். ஏன்னா ஒன்றா இருந்துச்சுன்னா இடையில இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் வேகாது. இந்த மாதிரி நல்லா பிச்சு விட்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சு தண்ணி தெளிச்சு தாங்க நான் வந்து இந்த ரொட்டி வந்து வேக வச்சேன். உங்களுக்கு வந்து நெய்யோ எண்ணெயோ வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, எல்லாம் ரெண்டு இது வந்து எடுத்து நான் போட்டாச்சு. இந்த மாதிரி நான் பிச்சு ஆற போட்டுக்கிறேங்க. ஏன்னா ஆற போட்டால் தான் மிக்சி கப்பில் போட்டு அடிக்க முடியும். பாருங்க, உள்ள வந்து வெள்ளையா மாவு இருக்கக்கூடாதுங்க, நல்லா வெந்திருக்கணும். ஏன்னா வயிறு வலிக்கும் பச்சையா மாவு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா. அடுத்தது வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் போட்டு மிக்சியில் போட்டு அடிக்க போகிறேன். ஏற்கனவே வந்து கடலை உருண்டை, கம்பு உருண்டை செஞ்சுருப்பேன் நான். அதுவும் வந்து இதே மெத்தடில் தான் பண்ணியிருப்பேன். இது வந்து ராகி ரொட்டி வந்து சுட்டு போடுறேன். அதில் வந்து அப்படியே வந்து கடலை உருண்டையில் வந்து டேட்ஸ் சேர்த்துலாம் போட்டிருப்பேன். நீங்களும் அதையும் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து பின் பண்ணுறேன், பாருங்கள். பாருங்கள், இது மாதிரி ரெண்டு டைமாக வந்து அரைச்சி நம்ம எடுத்து ஒரு பவுலில் வந்து கொட்டிக்கலாம். கொட்டியாச்சு. ரெண்டு டைம் நான் ரெண்டு டைமாக போட்டு அரைச்சிருக்கேன். இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அங்கே பாருங்கள், அந்த எள்ளு வந்து நல்லா அரைஞ்சதும் அதில் இருக்கிற எண்ணெய் அந்த சூட்டுக்கு வந்து அந்த வெல்லமும் மெல்ட் ஆகி நல்லா வந்திருக்கு. பாருங்க, நல்லா வந்து சூப்பராக உருண்டை வருது. நல்லா சாஃப்டாக உருண்டை வருது. கைக்கு நல்லா கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. நான் வந்து ஃபர்ஸ்டே தடகாமையே வந்து கை வச்சுட்டேன். எண்ணெய் தடவிக்கிட்டிங்கன்னா வராது. சூப்பராக இருக்குங்க ராகி ரொட்டி சுட்டி போட்டு. ஏன்னா ராகி வந்து மோஸ்ட்லி எது சுட்டால் எது மாதிரி ராகி வந்து செஞ்சாலும் சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்க. இந்த மாதிரி ஸ்வீட்டில் செஞ்சு சேர்த்து கொடுங்க, ஒன்றும் ஆகாது. ஏன்னா வெல்லம் சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு எல்லாம் கிடையாதுங்க. வெல்லத்தில் வந்து இரும்பு சத்து இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. என்னோட ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.